உங்க ஊர் பக்கத்துல தான் போகுது. இந்த ஆத்துக்கு அங்க காவிரி மிச்ச நீர் எடுத்து வர திட்டம் தான் காவிரி குண்டார் திட்டம். அந்த காரியப்பட்டி எந்த தொகுதி? தங்கம் தென்னரசு அவருடைய சொந்த தொகுதி அது, திருச்சுழி. அங்கதான் குண்டாறு, அங்கதான் இணைக்கணும் அந்த திட்டத்தை. இவர் தான் நாலு முறை எம்எல்ஏ. இவங்க அப்பா அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ அமைச்சரா இருந்தார். இவர் இப்ப அமைச்சரா இருக்க. என்ன அமைச்சர்? நிதி, டப்பு, காசு, பணம், டப்பு, மணி, மணி, காசு, நிதித்துறை, தமிழ்நாட்டு நிதித்துறை அமைச்சர் அவர்தான். ஒரு நிதித்துறை அமைச்சர் அவர் தொகுதியில இருக்கிற திட்டத்துக்கு அவரால் நிதி ஒதுக்க முடியல. முடியலன்னா தெரியல, பண்ண மாட்டேன். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இது. வானம் பார்த்த பூமி, கந்தக பூமின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இங்க எதுவும் இல்ல, விவசாயம் கிடையாது. அதனால்தான் இங்க ஏதோ தொழில் அங்கங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த விவசாயம் பண்ணுவதற்கு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இந்த திட்டம், காவிரி குண்டார் திட்டம் ரெண்டாயிரத்தி எட்டுல, இது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை, மக்கள் காலகாலமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சி, கலைஞர் தலைமையில் ஆட்சி ரெண்டாயிரத்தி எட்டுல அப்போ இருக்கிற நிதி அமைச்சர் அன்பழகன் அவர்கள் ஒரு அறிவிப்பு, இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் அறிவிச்சார். அவ்வளவுதான். பிறகு மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருந்தப்போ நிதி எதுவுமே ஒதுக்கல, ஒரு பைசா கூட ஒதுக்கல. அண்ணா திமுக பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சி செய்தது. அந்த இருபத்தி ஒண்ணு கடைசி முடிகிற காலத்துல அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. பதினாறு பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கல் மட்டும் நாட்டினாங்க, நிதி ஒரு பைசா ஒதுக்கல. பிறகு திமுக அப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க. வந்து அதுக்கு எவ்வளவு தெரியுமா நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி. எவ்வளவு தேவைப்படுது? பதினாலாயிரத்தி ஐநூறு கோடியில இவங்க ஒதுக்குனது எவ்வளவு? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ஒதுக்கி அங்க காவேரியில இருந்து குண்டாருக்கு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் காவா வெட்டணும். ஆனா எவ்வளவு இன்னைக்கு எவ்வளவு வெட்டியிருக்காங்க தெரியுமா? வெறும் எட்டு கிலோமீட்டர், மூணு பர்சன்ட். எட்டு கிலோமீட்டர் காவா வெட்டிட்டு இவர் தான் நிதி அமைச்சர். தமிழ்நாட்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாமா? நாலரை லட்சம் கோடி. ஒரு வருஷத்துக்கு நிதி அமைச்சர் போடுற பட்ஜெட் எவ்வளவு? நாலரை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாரு. இவர் தொகுதியில வர திட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி, அதையும் அரைகுறைய அதுலயும் எண்பது பர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்கு. இதுதான் தமிழ்நாட்டின் தலையெழுத்து, உங்க தலையெழுத்து. கர்ம வீரர் காமராசர் வாழ்ந்த மண் இந்த மண். காமராசர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கீங்களா, இன்னைக்கு தமிழ்நாடு பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மிக மிக பின்தங்கிய மாநிலமா இருந்திருக்கும். காமராசர் இங்கே முதலமைச்சரா வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டுல ஒரு தொழிற்சாலையும் கிடையாது, பள்ளிக்கூடம் சரியா இல்லை, கல்லூரிகள் எதுவும் கிடையாது. அவர்தான் கல்வி தந்தை காமராசர், கர்ம வீரர் காமராசர். மதிய உணவு அது கான்செப்ட் உலகத்துல வேற எங்கேயும் கொண்டு வரல, அவர் தான் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்ல, தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னைக்கு தொழிற்சாலை பிஹெச்இஎல் திருச்சியில இருக்குது, ஆவடியில tank factory, Perambur railway factory, Hindustan photo films, இப்படி எல்லாம் என்எல்சி, பல தொழிற்சாலைகளை கொண்டு வந்தது யாரு? காமராஜ் ஆட்சியில் தான். இவங்க திமுக ஒரு தொழிற்சாலை ஒன்னே ஒண்ணு ஒண்ணு கிடையாது. சேலம் ஸ்டீல் பிளான்ட்ல இருந்து எல்லாம் யாரு கொண்டு வந்தா? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் கர்ம வீரர் காமராசர் கொண்டு வந்தார். நீர்ப்பாசன திட்டங்கள், இரிகேஷன் ஸ்கீம்ஸ், பதிமூன்று அணைகளை கட்டியது காமராசர் அவர்கள். அணைகள் பதிமூன்று அணைகள், பாபநாச அணைகள், லோவர் பவானி அவர் அணையிலிருந்து, நம்ம ஏன் வைகை அணையிலிருந்து, சாத்தனூர் அணையிலிருந்து, வீடூர் அணையிலிருந்து, கேஆர்பி அணையிலிருந்து எல்லா பதிமூன்று அணைகளை கட்டி அதற்கு திட்டங்களை வகுத்தவர் யாரு? மண்ணுக்கு சொந்தக்காரர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். காமராசர் வர்றதுக்கு முன்பு ஒரு சர்க்கரை ஆலை கூட கிடையாது, சுகர் ஃபேக்டரி ஒண்ணு கூட கிடையாது. பிறகு ஜப்பான் நாட்டில இருந்து வந்தாங்க, தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இல்ல. அவங்க வந்து பத்து சர்க்கரை தொழிற்சாலைகளை தொடங்குவதற்கு திட்டம் வகுத்தார்கள். அதற்கு பிறகு யாரோ பேசுனாங்க பிறகு, அது எனக்கு சரியான முறையில தெரியல, உண்மையாலேயான்னு தெரியல. ஜப்பான்காரன் லஞ்சம் கொடுக்க மாட்டான். ஆனா அதுல என்ன சொல்றாங்க, ஜப்பான்காரன் ஒவ்வொரு ஃபேக்டரிக்கும் பத்து பர்சன்ட் கமிஷன் கொடுக்குறேன், பத்து ஃபேக்டரிக்கு நூறு பர்சன்ட் கமிஷன் கொடுக்குறேன்னு காமராஜர் கிட்ட சொன்ன மாதிரி அவன் சொல்லல, பட் அவங்க மூலமா அமைச்சர் மூலமா சொன்ன மாதிரி. அதுக்கு காமராஜர் என்ன சொன்னாரா, ஏன் பத்து ஃபேக்டரி வேணாயா, அவன் கொடுக்குற மிச்ச பணத்துல பதினோரு ஃபேக்டரியை தொடங்க சொல்லு. இப்ப திமுக காரங்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவான், ஒரு ஃபேக்டரிக்கு நாற்பது பர்சன்ட் கமிஷன். இதுதான் காமராசருக்கும் உங்களுக்கு வித்தியாசம். இருபத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தது யாரு? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள். இருபத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள் யா. ஆனா திமுக என்ன பண்றான் தெரியுமா? காமராசர் அவர்கள் திறந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டு இருக்கிறான். எவ்வளோ மோசடி இல்ல, எவ்வளோ துரோகம். இந்த துரோகத்தை மன்னிக்க முடியுமா? போன மாசம் இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடி இருக்கிறான், அரசு பள்ளிக்கூடத்தை. இது சமூக நீதி தான் அடித்தளம். சமூக நீதினா என்ன? பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேறிய சமூகத்திற்கு நிகராக வளர வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற நோக்கம்தான் சமூக நீதி. அதை நிலைநாட்ட நீங்கள் எல்லோரும் வாருங்கள், பின்னால் வாருங்கள். இன்னைக்குமா தமிழ்நாட்டுல ஆண்கள் வாக்குகளை விட பெண்கள் வாக்கு தான் அதிகம். அது தெரியுமா? தெரியுமா?
ஆண்கள் வாக்குகளை விட பெண்கள் வாக்கு தான் அதிகம். நீங்க நினைச்சீங்கன்னா யார் முதலமைச்சரும் நீங்களே நிர்ணயம் பண்ணிடலாம். அதே போன்று இப்ப பத்தாவது படிக்கிறாங்கல்ல, பத்தாவது எக்ஸாம் பன்னெண்டாவது எக்ஸாம்ல முதல் பத்து ரேங்க்ல எட்டு பேர் யாரு? பெண்கள். இரண்டே பேர் தான் ஆண்கள். உங்களுடைய சக்தி உங்களுக்கு தெரியல. நீங்க நினைச்சீங்கன்னா என்ன மாற்றத்தை வேணா நீங்க உங்களால கொண்டு வர முடியும். ஆனா நீங்க நினைக்கணும், நினைக்கணும். அதனால்தான் நான் இதெல்லாம் உங்ககிட்ட இதெல்லாம் தகவல் சொல்லிட்டு இருக்கிறேன். மாற்றம் உங்களால முடியும். சரிப்பா, நம்மளால என்ன பண்ண முடியும், ஏதோ வருது, ஏதோ வராங்க, நம்மளால எதுக்கு அப்படிலாம் நினை தயவு செய்து நினைக்காதீங்க. இப்போ நேபாளில ரெண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது நேபாள் நாட்டுல. அங்க ஊழல் ஆட்சி தொடர்ந்து அங்க நடைபெற்றது. அதனால அங்க இருக்கின்ற இளைஞர்கள், அவங்க பேரு ஜெனரேஷன் ஜி, ஜென் ஜின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க. அவங்க இளைஞர்கள் அங்க ஒன்று கூடி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அங்க ஒரு புரட்சியை நடத்தினார்கள். அந்த புரட்சியில ஆட்சி தூக்கி எறியப்பட்டது. செய்த விதம் தப்பு, அராஜகம் எல்லாம் நடந்தது, வன்முறை எல்லாம் நடந்தது, அதெல்லாம் வேண்டாம். அமைதியான முறையில உங்களால புரட்சி செய்ய முடியும், நிச்சயமா முடியும். ஒவ்வொரு மனசுல நம்ம அவங்களை ஓட்டு போட மாட்டோம்ப்பா, அவங்க வீட்டுக்கு போனோம், அந்த உணர்வு உங்க மனசுல எல்லார் மனசுலயும் இருந்ததுன்னா முடிஞ்சு போச்சு. இவங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு வந்தாலும் ஒண்ணும் ஆக போறது கிடையாது, ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. இதே போன்றுதான் பங்களாதேஷ் நாட்டுல போன வருஷம் அங்கே ஒரு புரட்சி நடந்தது, ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு புரட்சி நடந்தது, அங்கே ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. இந்த புரட்சி யாரால? என் தம்பிகள், என் தங்கைகளால். என் தம்பிகள் போன்றவர்கள், என் தங்கைகள் போன்றவர்கள், இளைஞர்கள், ஜெனரேஷன் ஜி, இவர்களாலே நடந்த ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்காதா என்ன? உங்களால நடத்த முடியாதா? முடியாதா? நிச்சயமா முடியும், உறுதியாக முடியும். உங்களால் முடியலன்னா வேற யாரால முடியாது. ஏன்னா நான் போற இடத்துல எல்லாம் பெண்கள் கோபமா இருக்கிறாங்க. வரட்டும், எலெக்ஷன் வரட்டும், நான் பாத்துக்கிறேன். இவ்வளவு மோசமா, இவ்வளவு ஏமாத்துறாங்க, இவ்வளவு ஏமாத்துறாங்க. எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு வாக்குறுதி, இவரு இந்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதி, வானத்தை வில்லாதே, உங்களை என்ன வேணா பண்ணுவேன். பொய் யாராவது சொல்லுவாங்களாமா? எனக்கெல்லாமா உங்ககிட்ட நான் பொய் சொன்னேன்னா அவங்கள மறுபடியும் நான் பாக்குறதுக்கு எனக்கு கூசும். அப்படியே நான் பார்க்க எனக்கு தெரியாது. ஒரு பொய்ய சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை என்னால சொல்ல முடியாது முதல்ல. அப்படி சொல்லி உங்க முன்னாடி என்னால உங்க முக முகத்தை பார்க்க முடியாது. ஆனா திமுக காரன் அழகா பொய் சொல்லுவான், வந்து மறுபடியும் மறுபடியும் நிப்பான், நின்னு நின்னு அது அவங்களுக்கு எதுவும் கிடையாது, மானம் இனம் எதுவும் கிடையாது. அதை நின்னு நின்னு மறுபடியும் ஒண்ணும் நடக்காத மாதிரி பேசிட்டு இருப்பான்.
இந்த புத்தகம் போட்டிருக்கேன், இது நான் பொய் திமுக பொய் சொன்னதை ஒரு புத்தகமா போட்டிருக்கேன். விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம், இது போன மாசம் வெளியிட்டேன் அவர் ஆவணம். இதுல என்ன தெரியுமா இருக்குது? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, உங்களுக்கு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் திமுக கொடுத்தார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உங்ககிட்ட ஐநூத்தி ஐந்து சத்தியங்களை கொடுத்தார். என்ன சத்தியம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இதையெல்லாம் உங்களுக்கு நான் நிறைவேற்றுவேன் என்ற சத்தியத்தை ஐநூத்தி ஐந்து சத்தியங்கள் கொடுத்தார். அதுல எவ்வளவு தெரியுமா நிறைவேற்றிருக்கிறாரு? வெறும் அறுபத்தி ஆறு தான். ஐநூத்தி ஐந்துல வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள். அறுபத்தி ஆறுனா விழுக்காடு பர்சன்டேஜ் படி பார்த்தா வெறும் பதிமூணு பர்சன்ட் தான். அவங்க சொன்ன வாக்குறுதியில நூறு பர்சன்ட்ல பதிமூணு பர்சன்ட் தான் அவங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க. பதிமூணு பர்சன்ட்னா இப்போ நூறு மார்க் எக்ஸாம்ல நூறு மார்க் எந்த பாஸ் மார்க்னா முப்பத்தஞ்சு மார்க் தான் பாஸ் மார்க் எக்ஸாம்ல. திமுக எவ்வளவு மார்க் எடுத்திருக்கு? பதிமூணு மார்க் எடுத்திருக்கு. பதிமூணு மார்க்னா என்ன? திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் வரலாமா? ஆட்சிக்கு வரலாமா? ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் கொண்டு வருவீங்களா? அவங்களுக்கு தகுதி திறமை எதுவும் கிடையாது. தூக்கி போடுங்க, அவங்க ஆட்சியை தூக்கி போடுங்க, வேண்டாம். இது புத்தகம், இது சும்மா நான் பொய் சொல்லணும்னு சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் இது யாரும் மறுக்கல, மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி, அவங்க கொடுத்த சத்தியம்தான். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஆனா அதை நிறைவேற்றல. எதுவும் நிறைவேற்ற போறது இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. அதுல என்ன வாக்குறுதி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் சொன்னாங்களா? இல்ல சொன்னாங்களா? எவ்வளவு நாள் கிடைக்குது இன்னைக்கு? நம்ம அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க வேலைக்கு. நூறு நாள் வேலைக்கு எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணி எழுபத்தஞ்சு லட்சம் பேர் அதுல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஆட்சிக்கு வந்து. இன்னைக்கு இந்த வருஷம் எழுபத்தஞ்சு லட்சம் பேர்ல நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கிடைச்சிருக்குது. எவ்வளவு நாள் தெரியுமா வேலை கிடைச்சிருக்குது? திமுக எவ்வளவு நாள் சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு எவ்வளவு தெரியுமா கிடைச்சிருக்குது? ஒன்பதரை நாள். எவ்வளவு? ஒன்பதரை, பத்து நாள், அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு இந்த நிதி ஆண்டு முடியறதுக்கு. அஞ்சு மாசம், அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தொன்னு முடியும். அதுக்குள்ள எவ்வளவு நாள் கொடுப்பாங்க? மொத்தம் பதினெட்டு நாள் கொடுப்பாங்க.
ஆக சொன்னது நூத்தி ஐம்பது நாள், கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் பத்து நாள். எவ்வளோ பெரிய ஒரு மோசடி, எவ்வளோ பெரிய பொய் இது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்க. பண்ணாங்களா? அது ஒரு வாரத்துல, ஒரு ஒரு வாரத்துல ரத்து, ஒரு வாரத்துல ரத்து. எங்களால் எப்படியா ரத்து பண்ணுவேன்னா எங்களுக்கு அந்த மந்திரம் தெரியும். இப்படி எல்லாம் பேசினாங்கம்மா, இப்படி எல்லாம் பேசினாங்கம்மா. இந்த ஆறு வருஷம் ஆயிடுச்சு, நீட்டு தேர்வு ரத்து பண்ணாங்களா? ஒண்ணும் பண்ணல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நகை கடன் தள்ளுபடி. ஆஹ் பிடிச்சம் பாரு, நம்ம பண்ணாங்களா? அவங்க சொல்றதை நம்பி வர நீங்க உங்களுடைய ரெண்டு பவுனு மூணு பவுனு அஞ்சு பவுனு நகையை வச்சு ஆஹோ அவங்க ஆட்சிக்கு வந்தானா அது தள்ளுபடி பண்ணி திருப்பி எடுத்துடலாம்னு நீங்க நினைச்சிட்டீங்க. நிறைய பேருடைய நகை போயிடுச்சு, முழுகி போயிடுச்சு கடன்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து, உங்க பிள்ளைகளை படிச்ச கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? விவசாய கடன் ரத்துன்னு சொன்னாங்க, அதுவும் ஏமாத்திட்டாங்க, அதுவும் ரத்து இல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கணக்கு எடுப்போம், கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுப்போம். கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுத்தாங்கன்னு இப்ப ரெண்டு மாசம் ஒரு முறை எடுக்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு எவ்வளவு வருது, இப்போ மூவாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா அதுல உங்களுக்கு கரண்ட் பில்லு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் தான் வரும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வராது, ஆயிரம் ரூபாய் தான் வரும் மாசம் மாசம் எடுத்தாங்க. அதுதான் ஸ்லாப் இருக்குது, ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது, குறையும். இதைத்தான் நாங்க பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு வரோம். ஆனா இதெல்லாம் அந்த புத்தகத்துல போட்டிருக்கிறாங்க. திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம். நான் போய் இப்ப கேட்டேன், ஏன் ஏன் மாசம் மாசம் எடுக்கலன்னா, இல்ல இல்ல நாங்க ஸ்மார்ட் மீட்டர் போட்டாதான் அங்க எடுப்போம். ஸ்மார்ட் மீட்டர் எப்படா வரும்னு கேட்டா அது இன்னும் மூணு வருஷம் ஆகும், நீ இருக்க போறதே இன்னும் நாலு மாசம் தான். இப்படியெல்லாம் பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி ஏமாற்றி தொடர்ந்து ஏமா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். ஒரு வேலையை கூட உருவாக்கல, ஒரு வேலை கூட உருவாக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழிற்சாலைகளில் அங்கு இருக்கின்ற உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டத்தை கொண்டு வருவோம். வாக்குறுதி. இன்னைக்கு வரைக்கும் சட்டம் வரல, வேலையும் வரல.
You may not realize it, but you're leaving money on the table. Hundreds of people across India are already earning more in days than they once did in an entire month. This project is open exclusively to Indian citizens.
தென் மாவட்டங்கள்லாம் என்ன வறண்ட பூமி, எங்க போனாலும் சீம கருவேலை. ஏன் சீம கருவேலை விவசாயம் இல்லை.
அது செய்யலாம். தென்பெண்ணை ஆற்று, தாமிரபரணி ஆறு தெற்க போயிட்டு இருக்கு. உங்க மாவட்டத்தில் தெற்க தாமிரபரணி போயிட்டு இருக்கு. வருஷத்துல கிட்டத்தட்ட அதுல பத்து பதினஞ்சு டிஎம்சி தண்ணி கடல்ல போகுது. அந்த தண்ணியெல்லாம் இங்க இந்த மாவட்டத்துக்கு திருப்பி விடலாம். நான் சொன்னேன்ல, காவிரியில போற ஏழு டிஎம்சி எட்டு டிஎம்சி தண்ணியை காவா மூலமா இந்த மாவட்டத்துல கொண்டு வந்து ஏரி குளங்கள் நிரப்பலாம். காவிரி குண்டார் திட்டத்தை நிறைவேற்றினால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் பாசனம் செய்யலாம். எங்க? கரூர் மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் பாசனம் செய்யலாம். கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு ஏரிகள் நிரப்பலாம். உங்க வீட்டுல கிணத்துல தண்ணி கிடைக்கும். விவசாயம் மட்டும் இல்ல, குடிநீர் பிரச்சனை தீரும். இந்த நிலை வேணும்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இது இந்த திட்டத்தை சாதாரணமா நிறைவேற்றலாமா? சாதாரணமா நிறைவேற்றலாம். கர்நாடகாவில போன வாரம் அங்க ஒரு திட்டம் அறிவிச்சாங்க. எவ்வளோ? எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம். எழுபதாயிரம் கோடி ஒரே திட்டம். ஆனா இங்க நிதியமைச்சருடைய சொந்த தொகுதியில திட்டம் வருது. எவ்வளோ? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி. எத்தனை எவ்வளவு திட்டத்துக்கு? பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி திட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யறாருன்னா என்ன மனநிலையில இருக்கிறாரு? நீங்க எல்லாம் என்ன முட்டாள்களா? உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா? உங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ எந்த உணர்வும் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இல்ல. நீங்க எல்லாம் தெளிவானவர்கள், சிந்தனை உள்ளவர்கள். இவங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க, அனுப்பி விடுங்க. சகோதரி திலகபாமா பேசினாங்க. நேத்து கரூர்ல நடந்த துயரமான ஒரு சம்பவம் நடந்தது. அதுல அந்த சம்பவ சம்பவத்துல நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் அங்க இறந்துட்டாங்க. அதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க, பெண்கள் எல்லாம். இதுல யார் இப்ப பழி போட்டுட்டு இருக்காங்க? நீ தான் காரணம், நான் தான் காரணம், அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு பழியை போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் ஆனாலும் அது உண்மை வெளியில வரணும்னா சிபிஐ விசாரணை தான் வேணும். இல்ல நீதிமன்றம் தனியாக ஒரு சிறப்பு புலன புலனாய்வுத்துறை குழுவை அமைக்கணும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அந்த நீதிமன்றம் அவங்க மேற்பார்வையில ஒரு விசாரணை நடத்தணும். ஏன்னா இதற்கு காவல்துறை சரியான முறையில, அந்த உளவுத்துறையில சரியான முறையில அங்க அங்க கணக்கெடுப்பு நடத்தல, நடவடிக்கை இல்ல. இவ்வளவு பேர் வருவாங்க, வந்து சின்ன ஒரு சந்துல தெருவுல கொடுத்துட்டாங்க இவ்வளவு பேர். அது கொடுத்து வெளியில ஒரு நல்ல பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம், மைதானத்துல கொடுத்துட்டு போயிருக்கலாம். அது கூட்ட நெரிசல், அந்த நெரிசல் எப்படி நடந்தது, எப்படி யார் அதை தூண்டி விட்டா, அது சூழ்ச்சி செஞ்சிருக்காங்களா, கரண்ட் எப்படி போச்சு, இதெல்லாம் நிறைய இருக்குது அதுல. ஆனா இதுல அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆஸ் யூஷுவல். இப்ப நான் கேக்குறேன், முதலமைச்சர் கரூருக்கு நடந்தது சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணிக்கு நடந்தது. முதலமைச்சர் மூன்றரை மணிக்கு விடிய கால மூன்றரை மணிக்கு ஸ்பெஷல் பிளைட்ல வந்து அங்க அங்க பார்த்துட்டு போறாரு. இதே முதலமைச்சர் போன வருஷம் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க. இந்த முதலமைச்சர் அங்க ஏன் போல, அங்க ஏன் பார்க்கல? துணை முதலமைச்சர் ஏன் போல?